வணக்கம் நண்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்துல எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். எப்படி வேணாலும் வாழ்றது வாழ்க்கை இல்லை, இப்படிதான் வாழணுங்கிற ஒரு கொள்கையோடு வாழக்கூடிய இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் தான் கிடைக்கிறதுன்னு சொல்லலாம். கார்த்திகை மாதம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நாட்கள் ஒவ்வொரு நாளுமே ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் ஒரு சில தெய்வ வழிபாடுகளை நீங்கள் செஞ்சுட்டு வந்தாவே போதும், உங்கள் வாழ்க்கையில கண்டிப்பாக நிச்சயம் நல்ல பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். பொதுவாகவே கார்த்திகை மாசத்துல தினமுமே காலை மாலை வேளையில வீட்டு வாசல்ல தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா இரட்டிப்பு பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த நாட்களை பொறுத்த வரைக்குமே எல்லா தெய்வங்களுக்குமே ஒரு ஆற்றல் சக்திங்கிறது அதிகரிக்கக்கூடிய நேரம். உமா மகேஸ்வர விரதம் ஏற்படுறதுனால கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படுறதும், அதே மாதிரி ஐயப்பனுக்குரிய கார்த்திகை மாதம், முருகனுக்குரிய விரத நாட்கள், சிவபெருமான் பெருமாள் வழிபாடு, அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே விநாயகர் பெருமான் வழிபாடுன்னு எல்லா வகையிலுமே எல்லா தெய்வ வழிபாடுகளுக்குமே ஏற்ற மாதமாகவும் அமைஞ்சிருக்கிறதால தொடர்ந்து இந்த நாட்களை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில கண்டிப்பாக நிச்சயம் நல்ல பலன் ஏற்படுன்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த கார்த்திகை மாதத்துல கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கடகராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகங்கள், பரிகாரங்கள், விளக்கங்கள் மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி தொடர்ந்து உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். குழந்தைகளால மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நேரம். நண்பர்கள் கூட இந்த நேரத்துல அனுகூலமா நடந்துக்க பார்ப்பாங்க. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய உதவி கிடைக்கும். வாழ்க்கையில நீங்க தீட்டக்கூடிய திட்டங்கள் எல்லாமே உங்க அனுபவ அறிவால இனி எல்லாமே சிறப்படைய போகுது. செல்வாக்கு அதிகரிக்கும், தெய்வ பக்தி அதிகரிக்கும். எடுக்கக்கூடிய செயலை வெற்றிகரமா செஞ்சு முடிக்க போறீங்க. வேலை ரீதியா பார்க்குறப்ப பணிச்சுமை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். மனசுல சோர்வு, உடல் அசதி உண்டாக வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து இந்த நேரத்துல ஒரு சிலருக்கு பணியில மாற்றம் ஏற்படும் வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். வியாபார ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றமான சூழ்நிலை தான். உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். மாணவர்கள், விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படும். பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு செயல்படுங்க. பெற்றோர் ஆசிரியர்களோட ஆலோசனை கேட்டு செயல்பட்டாலுமே மாணவர்கள் சிறப்பாக விளங்க முடியும்னு சொல்லலாம். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உறவினர்களோட மத்தியில மதிப்பு மரியாதை கூடி வரக்கூடிய நேரம். வேலைக்கு வெளியில போற பெண்களா இருந்தா கூட இந்த நேரத்துல உங்களுக்கு அலுவலகத்துல சலுகை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம சிறப்பான வாழ்வாமே நீங்க சிந்தித்து செயல்படுறதால இந்த கார்த்திகை மாசத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் வக்ரம் பெறாரு. தொழில கண்டிப்பா முன்னேற்றம் உண்டு. வியாபார ரீதியா கொஞ்சம் போட்டி அதிகரிச்சாலுமே அது எல்லாமே சமாளிச்சு வருவீங்க.
குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய தேவைகளுக்காக அதிகமாக செலவிட வேண்டிய வாய்ப்பு இருக்குது. அதனால சேமிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகப்படுத்துங்க. சுப செலவு இந்த நேரத்தில் ஏற்படலாம். உத்தியோக ரீதியாக பார்க்குறப்ப நீங்கள் நினைச்ச மாத்திரத்தில் செய்ய முடியாத விஷயத்தை கூட இந்த நேரத்தில் எல்லாமே கூடி வரும்னு சொல்லலாம். மாதம் முழுவதுமே குரு பகவான் மேஷ ராசியில வக்கரம் பெற இருக்கிறது. உங்க ராசிக்கு 6, 9 அதிபதியா குரு 6 அதிபதி வக்கரம் பெறுறது நன்மைதான். நாளுமே பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துக்கு அதிபதியா குரு வரதால அவர் வக்கரம் பெறப்ப பெற்றோர் வழியில ஒரு சின்ன சின்ன பிரச்சனை தலை தூக்கலாம். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. பேச்சுவார்த்தையிலும் கவனமா இருங்க. வாகனங்கள் விஷயத்துல இந்த நேரம் சின்ன சின்ன விரைய செலவு, வாகனங்களை பழுது பார்க்கக்கூடிய விஷயங்கள் ஏற்படலாம். அதே மாதிரி வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களை இந்த நேரத்துல நீங்க தெளிவான முடிவு எடுக்கிறது நல்லது. கடன்கள் இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குதுனாலுமே தொழில் விரிவு செய்ய பெரிய அளவுல கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு ஏற்படலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க இன்னொரு விஷயத்தை கவனமா எடுத்துட்டு வர பாருங்க. குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. குரு கவசம் பாடி குரு வழிபாட்டை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா முடியும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு சிறப்பாக நடைபெறதுல எந்த தடையுமே இல்லை. பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். மேலதிகாரிகளோட சின்ன சின்ன கருத்துக்கள் உங்களுக்கு இந்த நேரம் ஏற்பட்டாலுமே நீங்க கேட்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கும். வாகனம் மாற்றம் மாதிரியான விஷயமும் இந்த நேரத்தில் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்குதுன்னு சொல்லலாம். உடன்பிறப்பு, உங்களை விட்டு விலகி போன சொந்த பந்தம் எல்லாமே உங்களை தேடி வரப்போகுது. போட்டியோட மத்தியில தொழில ஒரு முன்னேற்றம் தான். மாமன் மைத்துனன் வழியில கூட இனி மங்கள நிகழ்ச்சி நடக்கிறதால சுப செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த நேரத்துல ஏற்பட இருக்குதுன்னு சொல்லலாம். பொதுவாகவே கடகராசிக்கு அதிபதியே சந்திர பகவான் தாங்க. கடகராசியில புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்யம் மாதிரி நட்சத்திரங்களோட எல்லா பாதமும் அடங்கியிருக்குது. பெரும்பாலுமே இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே சரியா பயன்படுத்திக்கிறது தான் நல்லது. இயல்பாவே கடகராசி பொறுத்த வரைக்குமே நண்டு மாதிரியான அமைப்பு. நண்டு பார்த்தீங்கன்னா நீர்ல இருக்கும், நிலத்துல இருக்கும். அந்த மாதிரி தான் நீங்க எங்க கொண்டு போய் விட்டாலும் உங்களுக்கு பிழைக்கக்கூடிய சக்திங்கிறது இருக்குது. ஒருவித ஈர்ப்பு சக்தி, வசீகரத்தன்மை கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த நேரம் தேக அழகுங்கிறது பொலிவு பெறக்கூடிய வாய்ப்பு. எல்லார்கிட்டையும் மரியாதை செலுத்தக்கூடிய உங்களுக்கு இந்த நேரத்துல நீங்க இழந்த மதிப்பு மரியாதை எல்லாமே தேடி வரப்போகுது. உறவினர் வகையில ஏற்பட்டிருந்த மனக்கசப்பும் நீங்க என்ன சொல்லலாம். உயர்ந்த லட்சியங்களை கொண்டிருக்கக்கூடிய நீங்க சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. எதையுமே திறமையோடு செஞ்சு முடிக்க போறீங்கன்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே கோபத்தை காட்டுறதோ அதே மாதிரி பேச்சுவார்த்தையில இந்த நேரத்துல நீங்க தேவையில்லாத பேசுறதையும் கொஞ்சம் கவனமா எடுத்துக்கோங்க பாருங்க. எல்லார்கிட்டையும் சகஜமா பழகுறதா நல்லது. நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் துணிஞ்ச பின்னாடி துயர் இல்லைங்கிறதான் உண்மை. இந்த நேரத்துல உங்களுக்கு இரக்க குணம் அதிகமா இருக்கும். கூடவே உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை அதிகமா இருக்கிறதால கொஞ்சம் இந்த நேரத்துல மனசை கட்டுப்படுத்த பாருங்க. வேலை ரீதியா உங்களுக்கு இந்த நேரம் எந்த வேலையா இருந்தாலும் நீங்க சிறப்பா செஞ்சு முடிக்க போறீங்க. இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த நோய் பாதிப்பு எல்லாமே நீங்க போகுது. சுகபோகமான வாழ்வு உங்களுக்கு இனி வரக்கூடிய நேரத்துல ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைன்னு சொல்லக்கூடிய வீடு, மனை, வண்டி வாசல் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இனி சிறப்பாக அமைய போகுது. அதே மாதிரி கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இந்த நேரம் ஏற்படலாம். எந்த கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலுமே இந்த நேரத்துல ஆவண சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது.
மேலுமே விடியற்கால வேலையில நீங்க தீப ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி பௌர்ணமி நாட்கள்ல சந்திர தரிசனம் செய்யறது உங்களுக்கு கண்டிப்பா நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். தன வரவுங்கிறது ஒரு தன்னறிவு உண்டாகக்கூடிய நேரமா அமையும். அதே மாதிரி இந்த நேரத்துல சனி பகவான் பாகிஸ்தானத்துல அமர்றதால அஷ்டம சனியால உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாத வகையில ஒரே சீரா நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழில முன்னேற்றம், உத்தியோக உயர்வு ஏற்படும். விபரீத ராஜயோகம் கிடைக்கிறதால அதிர்ஷ்ட பணம், பொருள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கடன் தொல்லை இனி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சேமிப்பு உயரப்போகுது. உற்றார் உறவினர்களுடைய ஆதரவு உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கிறதால மனசுல மகிழ்ச்சிங்கிறது நிலைக்குன்னு சொல்லலாம். வெளியூர் பயணம் இந்த நேரம் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தி தரும். நல்ல வாய்ப்பு எல்லாமே தேடி வரப்போகுது. கொடுக்கல் வாங்கல சிறப்பான நிலை நீடிக்க போகுது. இது வரைக்குமே பணம்னாலே உங்களுக்கு இந்த நேரத்துல தட்டுப்பாடாக தான் இருந்திருக்கும். இனி பண வருமானங்கிறது உங்களுக்கு வாசல் கதவை தட்டக்கூடிய நேரம். விவசாய சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குத்தகை மாதிரியான விஷயங்கள் மூலமாகவும் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். சந்திராஷ்ட தினங்களில் மட்டும் கவனமா இருங்க. மற்றபடி எல்லா நாட்களும் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். பண விஷயத்துல கொஞ்சம் சிக்கனமா இருக்க பாருங்க. அப்பப்ப ஆரோக்கியத்துல நீங்க கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. குறிப்பா இந்த நேரத்துல சந்திர வழிபாடு மாதிரி நீங்க பௌர்ணமி அன்னைக்கு சிவசக்தியை நீங்க சேர்த்தே வழிபாடு செஞ்சுட்டு வர்றது கண்டிப்பா நல்ல மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். மேலுமே கடகராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியா நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத நாம இந்த பதிவுல பார்க்கலாம். புனர்பூசம் 4ஆம் பாத உடையவங்களுக்கு உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்திங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் ஏற்பட இருக்குது. தெய்வ வழிபாடு, தெய்வீக கருத்துக்களை கேட்டுட்டு வர பாருங்க. மனசுல இருக்கக்கூடிய குழப்பம் நீங்கும், ஒரு தெளிவு பிறக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இனி உங்களுக்கு கவலை எல்லாமே மறையக்கூடிய நேரம். மனசுல ஒரு சந்தோஷம், அமைதிங்கிறது குடிக்குள்ள போகுது. எதிர்பார்க்கிற இடத்துல இருந்து உங்களுக்கு தேவையான விஷயம் கிடைக்கும். பண வருமானம் தாராளமா இருக்குது. உற்றார் உறவினர் வரைக்கும் இருக்கிறதால இல்லத்துல ஒரு மகிழ்ச்சி ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். பொழுதுபோக்குங்கிறது நேரத்துல உங்களுக்கு அதிகமா இருக்கும். தாய், மனைவி, தோழின்னு பெண்கள் மூலமா உங்களுக்கு இந்த நேரம் லாபம் ஏற்பட போகுது. இது வரைக்கும் உங்க மேல ஏற்பட்டிருந்த வீண் பழி, தேவையில்லாத விமர்சனம் இது எல்லாமே உங்களுக்கு நீங்கன்னு சொல்லலாம். உறவுகள் மத்தியில மட்டும் கொஞ்சம் வார்த்தையை பார்த்து பேசுங்க. எல்லாமே நல்லபடியா நடக்கும். குழந்தைகளோட முன்னேற்றம் உங்களுக்கு மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரத்துல ஆன்மீக தரிசனம் உங்களுக்குமே வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி கிடைக்குன்னு சொல்லலாம். சுற்றமும் நட்பு உங்களுக்கு இந்த நேரத்துல உறுதுணையா இருக்கிறதால எல்லா வகையிலும் உள்ள மகிழக்கூடிய நேரம். அதே மாதிரி இரவு நேர பயணங்கள்ல கவனமா இருங்க. உங்க பொருட்கள் மேலேயும் கவனமா இருக்கிறது நல்லது. குடும்பத்திடையே கருத்து வேறுபாடு சின்ன சின்னதாக ஏற்படலாம். கொஞ்சம் ஈகோ பார்க்காம விட்டு கொடுத்து போங்க. அனுசரிச்சு போகிறதால எல்லாமே நல்லபடியா முடியும். அதே மாதிரி கடன் எல்லாமே திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது.
மேலதிகாரிகளுடைய ஆதரவு வேலை ரீதியா இருக்கிறதால உங்களுக்கு தேவையான வேலை உங்களால சாதிக்க முடியும். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து பெரியவங்களுடைய ஆசையும் மேலதிகாரிகளுடைய ஆதரவு இருக்கிறதால எல்லா வகையிலும் நன்மைதான். இது நாள் வரைக்குமே பிரிஞ்சிருந்த தம்பதிகள் கூட இனி ஒன்று சேர போறீங்க. மீண்டுமே இணைஞ்சி வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. ஒரு சிலருக்கு இந்த நேரத்துல உங்களுக்கு கண் எரிச்சல் மாதிரியான விஷயம் ஏற்படலாம். அதனால உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு ஏற்படாமல் இருக்கணும்னா உடலை நேரேற்றம் வச்சிருக்க பாருங்க. புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குது. புதிய தொழில் முயற்சி, அரசு சம்பந்தப்பட்ட முயற்சி எல்லாமே வெற்றி கிடைக்கும். போட்டி பந்தய மாதிரியான விஷயங்களை கூட நீங்க வெற்றி பெற போறீங்கன்னு சொல்லலாம். மொத்தத்தில் உங்களுக்கு இந்த நேரம் முன்னேற்றமான மாதமாக தான் அமைஞ்சிருக்குது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய கார்த்திகை மாதம் முழுவதுமே எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.